வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜாயிண்ட் பெயின், அதாவது முழங்கால் மூட்டு வலி, கணுக்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, நடு முதுகு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி போன்ற வலிகள் உங்களுக்கு வந்து அடிக்கடி உங்களை பாடா படுத்தி எடுக்குது அப்படின்னா அதுக்கு தீர்வுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக அதுக்கான தீர்வை நம்ம பெறலாம். அதுக்கு நம்ம ரொம்ப மெனக்கட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஜாயிண்ட் பெயினையும் குணமாக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான 2 டிப்ஸ் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 டிப்ஸையும் நீங்கள் கண்டினியூஸாக 7 நாட்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஆயுசுக்குமே முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, நடு முதுகு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, உடல் வலி போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் ஆயுசுக்குமே வராதுங்க. கை கால் குடைச்சல், உடல் பலகீனத்துக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே இந்த ஜாயிண்ட் பெயின் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. அந்த வகையில் முதல் ரெமடி எப்படி பண்ணணும், அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு கடலை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் உப்பு கடலையை ஸ்நாக்ஸாக சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த உப்பு கடலையில் வந்து அதிக அளவில் கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் நிறைஞ்சு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் டெய்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு கடலை சாப்பிட்டாலே போதும். அது வந்து உங்களோட எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கும். ஸோ உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸோ ஆர்த்தட்டிஸோ உடல் பலகீனமோ இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் டெய்லியும் ஒரு கை அளவுக்கு உப்பு கடலை மட்டுமே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கான முழு நிவாரணம் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு கடலை சாப்பிடணும். அது கூடவே சேர்த்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு பனை வெல்லம் சாப்பிடணும். ஸோ இந்த 2 காம்பினேஷனையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது அதோட பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சுவையே அபரிவிதமாக இருக்கும். ஆனால் அதை காட்டிலும் அதோட ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ நன்மைகளும் இன்னுமே பல மடங்காக அதிகரிக்கும். ஸோ ஒரு கை அளவுக்கு உப்பு கடலை, அது கூடவே சேர்த்து இந்த சைஸுக்கு ஒரு பனை வெல்லம் துண்டு, அவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு முதுகு வலி வராது, இடுப்பு வலி இருந்தால் உடனே குணமாகும், முழங்கால் மூட்டு வலி ஆயுசுக்கும் உங்கள் பக்கம் வரவே வராதுங்க. உடல் பலகீனம், உடல் சோர்வு, கால்சியம் சத்து குறைபாடு, இரத்த சோகை, கெட்ட கொலஸ்ட்ரால் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த ரெண்டுமே. ஸோ இதுதான் ஃபஸ்ட் ரெமடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் போல் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து ரெண்டாவது ரெமடி, அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வெந்தயம். இது நிச்சயமாக நம்மளோட வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடியது. ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் சாப்பிட்டாலே போதும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு க்ளீன் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெந்தயம் முழுவதுமாக மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு மூடி போட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல நல்லா ஊறி இருக்கிற 1 டீஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியவும் அப்படியே குடிச்சிருங்க. அந்த டைமில் நீங்கள் நிச்சயமாக டீ காஃபியை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த ஊற வச்ச வெந்தயத்தை தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி வரவே வராது. ஏன் அப்படின்னா இந்த வெந்தயத்தில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மினரல்ஸ் நிறையவே இருக்குது. அதை விட இதில் ஒரு விதமான எண்ணெய் சத்துக்களும் ஈரப்பதமும் நிறைஞ்சிருக்கும். ஏன்னா நம்மளோட மூட்டுகளையும் எலும்புகளையும் சுத்திலும் இருக்கக்கூடிய தசைகளில் ஈரப்பதம் குறைஞ்சி அது இறுகி போயிருச்சு அப்படின்னாலும் நமக்கு நிச்சயமாக மூட்டு வலி வரும். ஸோ நம்மளோட எலும்புகளையும் மூட்டுகளையும் சுற்றிலும் இருக்கக்கூடிய தசைகள் எப்போவுமே ஈரப்பதத்தோட ஒரு கொல கொல தன்மையோட இருக்கணும், அதாவது வழுவழுப்பாக இருக்கணும். ஸோ அதுக்கு தேவையான சத்துக்கள் வெந்தயத்தில் நிறைஞ்சி இருக்கு. அதுபோல் வெந்தயத்தில் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் தேவையான கால்சியம் சத்தும் நிறைவாகவே இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களோட எலும்புகளையும் அதை இணைக்கக்கூடிய மூட்டுகள்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட்டையும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற்றும். அதனால் உங்களுக்கு மூட்டு சம்பந்தமான எந்த வியாதிகளும் ஆயுசுக்கும் வரவே வராது நண்பர்களே. அதுபோல் நீங்கள் இந்த வெந்தயத்தை இன்னொரு முறையிலையும் பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னா, நல்லா வெந்தயத்தை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அந்த வெந்தயத்தை நல்லா கொல கொலன்னு அரைச்சி தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கொல கொலன்னு அரைச்சிக்கோங்க.
அரைச்சி அதை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி இருக்குது, இல்லை இடுப்பு வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல இந்த வெந்தய பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்டு முழுவதும் அது அப்படியே காயட்டும். காலையில் எந்திரிச்சதும் எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வெந்நி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அதுபோல் தொடர்ந்து 3 நாளுக்கு நீங்கள் பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாயிண்ட் பெயின் நிச்சயமாக குணமாகும். திரும்ப ஆயுசுக்கும் வரவே வராது. ஸோ வெந்தயத்தை நீங்கள் சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களோட உடலுக்கு உள்ளே இருந்தும் ஆக்டிவாக செயல்படும், உடலுக்கு வெளியே இருந்தும் ரொம்பவே ஆக்டிவாக செயல்படுத்தும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த 2 ரெமடியை நீங்கள் தொடர்ந்து 7 நாளுக்கு சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு 90 வயசுலையும் இந்த ஒரு பிரச்சனை வரவே வராது. அதுபோல் வெந்தயத்தை அதிக முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க, வயிற்று பிடிப்பு, வயிற்று வலி இருக்கிறவங்க, முதுமையை ரொம்ப சீக்கிரத்தில் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறவங்க, அதுபோல் உடலில் இரத்த குறைபாடு இருக்கிறவங்க, கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கன்னு எல்லாருமே சாப்பிடலாங்க. இந்த 2 ரெமடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களோட லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் ஆயுசுக்கும் வராது. அதுக்கு பதிலாக உங்களோட ஹெல்த் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. ஸோ காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிடுங்க. ஈவினிங் டைமில் ஒரு கை அளவுக்கு உப்பு கடலை, அது கூடவே சேர்த்து ஒரு துண்டு பனை வெல்லம், அவ்வளவுதான். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, உடல் சோர்வு, நீரிழிவு நோய், இரத்த குறைபாடு, கால்சியம் சத்து குறைபாடு போன்ற எந்த ஒரு வியாதிகளும் வரவே வராது. இந்த பயனுள்ள வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.